Welcome to Rathna Thoughts. வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்குரிய முக்கியமான மந்திரம், உனது ரகசியங்களை ஒருபோதும் யாரிடமும் பகிராதே. கனவுகள் மெய்ப்பட கடினமாய் உழையுங்கள். வெற்றிகள் இப்பொழுது உங்கள் கண்ணில் பிம்பங்களாக தோன்றினாலும் நீங்கள் நினைத்தால் ஒரு நாள் நிழலும் நிஜமாகும். சோதனை எந்த அளவு கடினமாக இருக்கின்றதோ அதற்குரிய கூலியும் அதே போன்று அதிகமாக இருக்கும். உங்கள் இலக்குகளில் மட்டும் கவனம் வைத்து ஓடுங்கள். உங்களை தூற்றி கல் எறிபவர்களை குறித்து வருந்தாதீர்கள். அவர்கள் கட்டாயம் ஒரு நாள் ஓய்ந்து விடுவார்கள். உங்களது உடலையும் மனதையும் உங்களால் எந்த அளவு சிறப்பாக பயன்படுத்த முடிகின்றதோ அந்த அளவு நீங்கள் வெற்றிகரமாக இருப்பீர்கள். எதையும் பாதியில் நிறுத்திட வேண்டாம். நிறைய கதைகளின் சுவாரஸ்யம் கடைசி பக்கத்தின் கடைசி வரியில் கூட அமைந்திடக்கூடும். எனவே முடியாது என்று எதையும் விட்டு விடாதே. முயன்று பார், உன்னால் நிச்சயம் முடியும். பிறர் அக்கறையுடன் போதிக்கும் போது கற்றுக்கொள்ளாத பாடத்தை பாதிக்கும் போதுதான் கற்றுக்கொள்கிறோம். சிரிப்பு வரும் அளவுக்கு பேசுபவர்களும் என்ன பேசினாலும் கோபப்படாமல் சிரிப்பவர்களும் கடவுளிடம் தவம் செய்யாமல் வரம் பெற்றவர்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.